Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்த ஒன்றாகும். திருச்சியில் பாலக்கரை பகுதியை சேர்ந்தவங்க ரெண்டு பேர், அதாவது சுதாகர், பாலா. ஸ்கூல்லேருந்து ஒன்றா படித்தவங்க, கல்லூரியிலையும் ஒன்றா படித்தவங்க. அதுக்கப்புறம் படிப்பை முடிச்சுட்டு வேலை தேடி ரெண்டு பேருமே சென்னைக்கு வந்து ஒரே ரூம், ஒரு வீடை எடுத்து வாடகைக்கு தங்கியிருந்தாங்க. வேலையும் கிடைச்சிது. தனித்தனி ஆஃபீஸ் வேலைகள், அது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு மனக்குறையோடு அமைஞ்சிது. இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே நல்ல சம்பளம். கல்யாணம் ஆகலை. பாலாவும் சுதாகரும் எப்போவுமே வந்து நல்ல நண்பர்களாகவே இருந்து வந்தாங்க. கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்துக்கிறதுல அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் சுதாகருக்கு கல்யாணம் பண்ணுற வேலையை அவங்களுடைய குடும்பத்தினர் எடுத்தாங்க. பெண் தேட ஆரம்பித்தாங்க. ஆனால் இவர் ஒத்துக்கலை. என் ஃப்ரெண்டுக்கு நிச்சயமானதான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டாரு. இருக்கட்டும்பா, அவனுக்கு வே நேரம் வரும்போது நடக்கட்டும், நீ ஏன் அதுக்கு வந்து காரணம் காட்டி தடுக்கிற? நான் ஜோசியம் பார்த்த இடத்துல வந்து இப்போ உனக்கு உடனடியாக நடக்கணும், அப்படி இல்லைன்னா பத்து வருஷம் லேட் ஆகும் அப்படின்றாங்க. பத்து வருஷம் லேட் ஆச்சுன்னா ஒன்று முதிர் கன்னியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா விதவையோ அல்லது விவாகரத்தானவங்களோ தான் அமையும் அப்படின்றாரு அவங்க அப்பா, சுதாகருடைய அப்பா. பாலாவுடைய குடும்ப சூழ்நிலை வேறு, அவங்க கொஞ்சம் வசதி குறைவானவங்க. அதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உடனடியாக பாலாவுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது பாலாவுக்கும் புரிஞ்சுது. இதை எடுத்து சொல்லி, நீ கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம், நீயே வந்து ஏற்பாடு பண்ணிக்கோ அப்படின்னெல்லாம் வந்து சொல்கிறார் பாலா. அதனால் வேறு வழி இல்லாமல் சுதாகர் சம்மதிக்கிறார்.
சுதாகருக்கு தீவிரமாக பெண் தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் உள்ளூரில், அதாவது திருச்சியிலேயே ஒரு பெண் அமையுது. பேர் நிர்மலா. பெண் பார்க்குறதுக்கு போகிறாங்க. சுதாகர் வந்து ஒரே பிடிவாதமாக இருக்கார். என் ஃப்ரெண்டு பாலாவும் வந்து அவனும் ஓகே சொன்னால் தான் நான் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்றாரு. எல்லாருக்கும் புதுசாக இருக்குது இந்த நிபந்தனை. என்னய்யா என்ன தான் நட்பாக இருந்தாலும் இப்படியா பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. இருந்தாலும் சுதாகர் சொந்தக்காரர் எல்லாருமே புறப்பட்டாங்க. பாலாவுக்கு சென்னையில் இருந்து மாட்டிக்கிட்டார், வேலையில் லீவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் அவர் என்னால் வர முடியலப்பா அப்படின்றார். நீ போய் பாரு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்றார் பாலா. அதே மாதிரி போகிறாங்க. சுதாகருக்கு பெண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனாலும் விடலை. அந்த பெண்ணுடைய சம்மதத்தோடு என்ன பண்ணுறாரு, வீடியோ காலில் போட்டு பாலாவோட பேச வைக்கிறார். அந்த பெண்ணு வந்து பேசுகிறாங்க, இவங்களுடைய நட்பு கருதி பேசுகிறாங்க. பேசுனா அவங்களுக்கு பாலாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. என் ஃப்ரெண்டு ரொம்ப கெட்டிக்காரன், கொடுத்து கொடுத்து வச்சவன் அப்படின்னெல்லாம் பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த பெண்ணுக்கு இவங்களுடைய நட்பு புரிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒப்புக்கொள்கிறாங்க. அதாவது அந்த பெண் வீட்டுக்காரரும் சுதாகருடைய வீட்டுக்காரருங்களும் ஒரு விஷயத்தை நல்லா கவனித்தாங்க. அதாவது அந்த பெண்ணு வந்து சுதாகருக்காகவே படைக்கப்பட்ட மாதிரி ரெண்டு பேருமே அவ்வளோ பொருத்தம், ஜோடி பொருத்தமாக இருந்தாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம். டேட்டு ரெண்டு மாதத்தில் அமைஞ்சிது. ரெண்டு மாதம் கழித்து திருமணம் வச்சுக்கிற மாதிரியும் முத நாளே வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. சுதாகருடைய ஆஃபீஸ்லேயும் லீவு பிரச்சனை இருந்தது. பெண் பார்க்குற விஷயன்றதுனால வேறு வழி இல்லாமல் ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் லீவு கொடுத்தாங்க. அதனால் அவர் உடனே புறப்பட வேண்டியதாகிடுச்சு. சந்தோஷமாக புறப்படுறார். பெண்ணு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சு போச்சுன்றதில் சுதாகருக்கு ரொம்ப திருப்தி. அதோடு அவர் வந்து பஸ்ஸில் கிளம்பி போகிறாரு. திருச்சியிலேருந்து சென்னைக்கு கிளம்புறாரு. அந்த பஸ்ஸு ஆம்னி பஸ்ஸு நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திண்டிவனம் கிட்டே வந்து எதிர ஓரங்கட்டி நின்று இருந்த ஒரு லாரியில் போய் மோதி நாலு பேர் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் சுதாகர். சுதாகர் இறந்த செய்தி கேட்டு நண்பன் பாலாவும் சுதாகருடைய குடும்பத்தினரும் அந்த பெண்ணும் அவங்க குடும்பத்தினர் எல்லாருமே துடிதுடிச்சு போயிடுறாங்க. இப்படி ஆயிடுச்சேன்றது யாராலையும் ஏற்றுக்க முடியல, நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. இந்த மாதிரி இதாயிடுச்சு. துக்கம், யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் இது.
பாலாவால் தினசரி வேலைகளே பார்க்க முடியல. எந்த நேரமும் சுதாகருடைய நினைவுகளே வந்து வாட்டுது. ஆஃபீஸ் ஒர்க்கையும் நல்லா கையாள முடியல. அதனால் டோஸ் வாங்குறார், திட்டு வாங்குறார். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது பாலா பாலா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அவன் சுதாகர் உயிரோடு இருக்கும்போது கூப்பிடுற மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாலாவுக்கு டக்குன்னு விழிப்பு வருது. சுதா எங்கடா இருக்க அப்படின்றார். அதாவது அவர் இறந்துட்டாருன்றதே மறந்து போச்சு ஒரு வினாடி. அதுக்கப்புறம் எங்கடா இருக்க சுதா அப்படின்னு கேட்கும்போது அப்புறம்தான் ஞாபகம் வருது, நண்பன் இறந்துட்டானே, நம்ம தானே இறுதி காரியமெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் கண்ணில் தண்ணி கலங்குது. பார்த்தா அந்த ரூமில் வந்து ஒரு வெள்ளையாக ஒரு உருவம் நிற்கிது. அது வந்து சுதாகர் ஜாடையில் இருக்குது. இவருக்கு புல்லரிக்குது உடம்பெல்லாம். நம்ம நண்பன் தேடி வந்துட்டானே, அடே சுதா எங்கடா இருக்க, எப்படா இருக்க அப்படின்னெல்லாம் வந்து உளர்றாரு. கண்ணெதிர்க்க இருக்கிற சுதாகரையே வந்து எங்கடா இருக்கன்னு கேட்குறாரு. அதெல்லாம் இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் எ என்னடா பேசாமல் இருக்கன்னும் போது ஒரு நிமிடம் அப்படியே அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆத்மா மறைஞ்சு போகுது. இதை நினச்சி சுதா சுதான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்து விடிஞ்சு போச்சு. அவரால் தூக்கம் தூங்கவே முடியல. மறுநாள் அதே மாதிரி எதிர்பார்க்குறார், நண்பனுடைய உருவம் வரும் அப்படின்னு. மறுநாள் வரல, அதுக்கு அடுத்த நாள் வரல, ரெண்டு நாள் கழித்து திருப்பி அதே மாதிரி காட்சி வந்தது. இதற்கு இடையில் வந்து சுதாகருடைய அப்பா கிட்டேருந்து ஃபோன் வருது. சுதாகரை பார்த்தம்பா, நான் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாம்பா அப்படின்றார். ஓ, நே இந்த ரெண்டு நாள் வரலன்னது அவன் வீட்டுக்கு போயிருக்கான் போல் இருக்குன்றது அவனுக்கு பாலாவுக்கு புரியுது. உடனே பாலா சொல்கிறார், அங்கிள் நானும் பார்த்தேன், சுதா இங்கேயும் வந்தான் அப்படின்றார். அப்போ தான் அவர் ஒரு தகவல் சொல்கிறார். அது மட்டும் இல்லைப்பா, அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற இருந்த பொண்ணுக்கும் காட்சி கொடுத்துருக்காம்பா அப்படின்றாரு. எதுக்கு வந்தான்னு தெரியல, மூணு பேருக்குமே காட்சி வந்திருக்கு அப்படின்னும் போது தான் அவருக்கு பொறி தட்டுது. அதாவது பாலாவுக்கு ஏதோ காரணம் இருக்குது நண்பன் வந்துட்டு போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வர்றார் பாலா. பாலாவை உள்ள சித்தர் ஐயா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் கேட்டார், மகனே என்ன வருத்தம் அப்படின்றார். உடனே இவருக்கு அழுக வந்துருச்சு. கலங்காதே கலங்காதே அப்படின்ட்டு சொன்னார். உன் நண்பனுக்கு சுபகாரிய வேளையில் கண்டம் காத்திருந்தது, அது யாருமே அறியலை.
அது நீக்கிறதுக்காகனு ஒரு பரிகாரம், எளிமையான பரிகாரம் இருக்குது. திருமணம் நிச்சயம் அவனுக்கு வந்து எந்த வயசில் இன்னும் பத்து வருஷம் கழித்து கல்யாணம் நடந்திருந்தாலும் அந்த நிச்சயமானால் அந்த வேளையில் வந்து சுபகாரியம் நிகழும்போது அவன் உயிரோடு இருக்கக்கூடாதுன்றது கண்டத்தினுடைய நீதி. அதற்காகத்தான் நிச்சயமான உடனே ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கணும். ஆனால் அதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு, நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளவில்லை, இதுதான் விதி அப்படின்னாரு. சரி பரவாயில்ல சொல்லு, என்ன எதற்காக வந்த அப்படின்னாரு. அதுக்கு பாலா கேட்குறாரு, இந்த மாதிரி நான் காட்சி கொடுத்தாங்க, அவன் மூணு பேருக்குமே மாறி மாறி வந்துட்டுருக்கான், எதுக்காக வந்தான்னு தெரியல, ஏதோ சொல்கிறதுக்கு வரான்றது மட்டும் புரியுது அப்படின்னு உடனே புன்னகை பண்ணார் சித்தர் ஆத்மா. ஆம், கண்டிப்பாக செய்தி சொல்லவே வந்தது அந்த ஆத்மா அப்படின்னாரு. என்னங்க செய்தின்னும்போது, அவன் பெண் பார்த்துட்டு வந்தீங்க இல்லையா, நீ போகலை, நீ போகாமே நீ வந்து ஓகே சொல்லிட்ட. அதாவது ஓகேன்னெல்லாம் ஆங்கிலம் வார்த்தை உபயோகிக்கலை, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீ வந்து சம்மதம் சொல்லிட்ட, நண்பனுக்கு ஏற்ற மகள் தான் அப்படின்னு. ஆனால் அந்த பெண் இப்போ நிர்கதியாக நிற்கிது, வேறு ம மணமகனை வந்து தேடணும் அவங்க. அந்த பெண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது உன் நண்பனுடைய விருப்பம். பெண் வீட்டுக்காரங்கக்கிட்ட பேசினாவே அவங்க சம்மதிப்பாங்க. ஏன்னா அந்த பெண்ணும் உன்னை பார்த்துருக்குது, நீயும் நல்ல வேலையில் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. இவருக்கு பாலாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னங்க சொல்கிறீங்க, நான் நான் எப்படி நண்பனுக்கு பார்த்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறது அப்படின்னாரு. நீ என்ன நண்பனுக்கு துரோகமாக பண்ண போகிற? உன் நண்பனே அதை சொல்கிறதுக்காக தான் வந்து நிற்கிறான், அது புரிஞ்சிக்கோ முதல்ல அப்படின்னாரு. சுதாகருடைய அப்பாவும் வந்து வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஹாலில். அவரும் த மேட்ரு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் சம்மதங்க அப்படின்ட்டார். நானே பண்ணி வைக்கிறேங்க, சுதாகருடைய கல்யாண செலவெல்லாம் எப்படி நடக்குமோ அதே மாதிரி பாலாவுக்கு அந்த பெண்ணோட கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேங்க, நான் பண்ணி வைக்கிறேங்க அப்படின்னார். நானே பேசுகிறேன் அப்படின்னார். அந்த பெண் வீட்டார்கிட்ட பேசி சம்மதப்பட்டு திருமணம் நல்லபடியாக நடந்துருச்சு. பாலாவுக்கும் அந்த நிர்மலாவுக்கும் திருமணம் நிச்சயமான உடனே சுதாகருடைய ஆத்மா காட்சி கொடுக்கறது இல்லை. தான் எதற்காக வந்தோமோ அந்த காரியம் நிறைவேறிவிட்டது அப்படின்றதுனால அது சாந்தம் அடைஞ்சது போல் இருக்கு. இருந்தாலும் சில பரிகாரங்களை பண்ண சொன்னார் சித்தர் ஆத்மா. அதன்படி செய்தாங்க. சுதாகர் வீட்லேயும் செய்தாங்க, பாலாவும் அவர் கையால் ஏதோ செய்தார். அதெல்லாம் செய்த பிறகு தான் நிம்மதியாச்சு, எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்காங்க.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
சார், நான் ராதாகிருஷ்ணன், நான் நங்கநல்லூர் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். சார், ஒரு உபன்யாசத்தில் கேட்டேன் சார். இந்த மாதிரி பித்ருக்கள்ன்றவங்க வந்து நம்மளோட கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அப்புறம் வந்து எள்ளு தாத்தா எள்ளு பாட்டி, அது அது அதுக்கும் மேலே இருக்கவங்க, அவங்க ஒருபோதும் நம்மளை வந்து அதாவது பித்ருக்கள் சாபம்ன்றாங்களே, நம்மளுக்கு எதுவும் சாபம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்? கொஞ்சம் தயவுசெய்து விளக்குங்கள் சார். ரொம்ப நன்றி சார்.
இதை வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். பித்ரு சாபம் அப்படின்றது முன்னோர்களுடைய காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக தொடரக்கூடிய ஒன்றாகும். அது வந்து பரிகாரம் எந்த காலகட்டத்தில் செய்யப்படுகிறதோ அப்போ தான் வந்து அது நீங்கும். அப்படி இல்லைன்னா தலைமுறை தலைமுறைகளாக பாதிச்சுக்கிட்டே இருக்கும். வருஷா வருஷம் வந்து வாழ்க்கையில் உச்சத்துக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் காட்டி படிப்படியாக இறக்கிக்கிட்டே வந்துடும். பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்து கொண்டே வருவார்கள். அதுதான் பித்ரு சாபத்தினுடைய தன்மை. எதை தொட்டாலும் அடி வாங்கும். நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க வந்து ஏதேனும் தவறு செய்து அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சாபம் கொடுத்து விட்டு தற்கொலை செய்து கொள்வது உண்டு. அப்படி வரும்போது அது சாபமாக நமக்கு வரும். இது ஒன்று. இந்த ராதாகிருஷ்ணன் கேட்குறது வந்து நம்ம முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற பித்திருக்கள் நமக்கு நல்லது தான் நினைப்பாங்களே தவிர சாபம் கொடுக்க மாட்டாங்கன்னு உபன்யாசகர் சொன்னார் அப்படின்றாரு. அது ஒரு பக்கம் உண்மைன்னு எடுத்துக்கொள்ளலாம். யாருமே வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு நேரடியாக சாபம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வயதான காலத்தில் அவர்களை பராமரிக்காமல் கைவிடுகின்ற குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. முதியோர்களுக்குன்னு இப்போ வந்து முதியோர் இல்லங்கள் வந்துடுச்சு. பணம் கட்டினா வந்து மூணு வேளை சாப்பாடு அந்த மாதிரியெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் அதே சமயம் பேரம்பேத்திகளோடு பழகிற ஒரு வாய்ப்பை இழந்துடுறாங்க அவங்க. சாப்பிட்டீங்களாப்பான்னு கேட்கக்கூடிய ஒரு கருணையான ஒரு வார்த்தைகள் அவங்களுக்கு காதில் விழறது இல்லை. இதனால் ரொம்ப ஏங்கி போயிடுறாங்க அந்த முதியவர்கள். அவங்களுடைய நிலைமை வந்து மிருகங்களை கூண்டில் அடைச்சி மூணு வேளைக்கும் வந்து தீனி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அந்த வருத்தம், மன வருத்தம் இருக்குது பாருங்கள், அது வந்து தானாகவே வந்து கர்மாவாக மாறி சாபமாக மாறி அந்த பிள்ளைகளை வந்து சூழும் அப்படின்றது ஒரு நியதி இருக்குது. அந்த வகையில் தான் பலருக்கு சாபம் வருது. பெற்றோரை நல்லபடியாக பராமரிக்காவிட்டால் அது சாபமாக மாறும் என்பது நியதி.
இந்த அடிப்படையிலையும் சாபம் வருது. சில தவறு பண்ணுறதுனாலையும் சாபம் வருகிறது. இந்த ரெண்டு விதமான கருத்தும் இருக்குது பித்ரு சாபத்துக்கு. ஒருத்தர் கேட்குறாரு, இங்கே வந்து பூமியில் மனநலம் பாதிக்கப்பட்டு நீண்ட காலம் இருந்தவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மா நிலை எப்படி இருக்கும்? அதுவும் மனநல பாதிப்பிலே இருக்குமா அல்லது தெளிவாக இருக்குமா அப்படின்றது தான் கேள்வி. இது நல்ல கேள்வி தான். அதாவது கர்மா அதிகம் இல்லாமல் ஓரளவுக்கு, அதாவது மனம் பாதிச்சு இருந்தால் மற்றவர்களை அடிக்கிறது, துன்புறுத்துவது மாதிரி காரியங்கள் பண்ணாமல் நல்லபடியாக வாழ்ந்தாங்க, அமைதியாக இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கர்மா இல்லாத ஒரு நல்ல நிலைமை இருந்ததுன்னா அவங்க அங்கே போன உடனே நல்ல நிலைக்கு போய் தெளிவாயிடுவாங்க. அப்படி இல்லாமல் வேறு நிலைமைகளுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது இப்போ பாவலோகம் மத்திய லோகத்திலேயே சாந்தி அடைஞ்சு இருந்தாலும் ஒரு சாதாரண நிலை ஆத்மாவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருந்தாங்கன்னா அந்த மனநல பாதிப்போடையே இருப்பாங்க, ஒரு குழப்பமான நிலைமையிலே இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே பூலோகத்தில் அந்த குடும்பத்தினர்கள் செய்ய அவங்க க நியதிகள், அவங்க கர்ம காரியங்கள், திதி பரிகாரங்கள் செய்ய செய்ய படிப்படியாக அவங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். அதே சமயம் சீக்கிரம் மாறணும்னா அன்னதானம் கொடுத்து அந்த புண்ணியங்களை நேரடியாக அவங்களுக்கு அர்ப்பணம் பண்ணி வந்தாங்கன்னா அந்த புண்ணியங்கள் சேர சேர அவங்களுடைய நிலையில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.